என் மகனே, உன் இருதயத்தை எனக்கு தா என்று நம்மை பார்த்து கேட்கும் ஆண்டவராகிய தேவனுடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உள்ளத்தில் இயேசு இருக்க வேண்டும். சீன தேசம் ஒரு கம்யூனிச தேசம் என்பதை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோமா? பொது உடைமை கொள்கை பரவி இருந்தது. கடவுள் பக்தியற்ற அரசாங்கம் மக்களை ஆட்சி செய்து கொண்டிருந்தது. எனவே நீதியும் நேர்மையும் பெயரளவிலேயே காணப்பட்டது. இயேசு இல்லாத நாடு எப்படி இருக்கும்? இருளில் அல்லவா மூழ்கி கிடக்கும். சீன தேசத்தை நோக்கி பல மிஷினரிகள் பற்பல தரிசனங்களுடன் கிறிஸ்துவின் அன்பை அறிவிக்க கடந்து சென்று கொண்டிருந்தனர். சிலர் பாதியிலேயே திரும்பிவிட்டனர். காரணம், உபத்திரவங்களும் போராட்டங்களும் அங்கு மலிந்து கிடந்தன. லோத்தி மோன் என்பவர் தன்னந்தனி பெண்ணாக சீன தேசத்தை நோக்கி புறப்பட்டாள். உள்ளத்தில் இயேசு இருந்ததால் அவள் வேறு எதற்கும் பயப்படவில்லை. சீனர்களின் உள்ளத்திலும் வீடுகளிலும் கிறிஸ்துவே வீற்றிருக்க வேண்டும் என்ற ஒரே குறிக்கோளே அவர் சிந்தையில் நிறைந்திருந்தது. 1885இல் ஆரம்பிக்கப்பட்ட அப்பயணம் மிகவும் சுறுசுறுப்படைந்து பற்பல மக்களை சந்திக்க செய்தது. பிங்குடு என்னும் இடத்தில் பணி செய்ய இடம் பெயர்ந்த போது அவர்களுக்கு வயது 44 ஆகியிருந்தது. அங்குள்ள மக்கள் அம்மையாரை பார்த்து பேய் பிடித்த கிழவி என்று தூற்றினர். ஆயினும் அஞ்சா நெஞ்சத்துடன் பணியை தொடர்ந்தார் லோத்தி மூன். விடுப்பு எடுக்க வேண்டிய காலத்தில் கூட விடுமுறை எடுக்காமல் மும்முரமாக சுவிசேஷ பணியில் ஈடுபடலானார். இது நிமித்தம் திருச்சபை ஒன்றை ஆரம்பித்தார். 1889ஆம் ஆண்டில் ஞானஸ்நான ஆராதனையையும் நடத்தி முடித்தார். 20 ஆண்டுகளில் 1000த்திற்கும் மேலானோர் இயேசு கிறிஸ்துவை தம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள உதவியாய் இருந்தார். சீன மக்களுக்காகவே வாழ்ந்த இத்தாய் 1912ஆம் ஆண்டு இளைப்பாறுதலில் பிரவேசித்தார். அன்பரே, எதிர்ப்பு வரும் இடங்களிலும் உறுதியாக நின்று நற்செய்தியை அறிவிப்பதற்கு நாம் ஆயத்தப்படுவோம். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துவதை காட்டிலும் ஆழமான சந்தோஷம் வேறு எதிலும் இல்லை என்று லோத்தி மூன் ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தும் பொழுது சொல்லிக்கொண்டே இருந்த வார்த்தைகள். ஆண்டவரே, ஆத்துமாக்களை நானும் ஆதாயப்படுத்தி உமக்குள் களி கூற எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.